கொடுத்த சொல்கொடி கோதினாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம் ஜெய்ஹிந்த் ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் sri aandal vastu co founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். இன்னைக்கு என்னங்க ஸ்ரீராமில் சொல்ல போனால் நிச்சயமா திருச்செந்தூர் அன்னதானம் மிகப்பெரிய அளவு நடக்க போகுது. அதே மாதிரி மலைமேல் பார்வதி அன்னதானம் இப்போ பௌர்ணமி அன்னைக்கு நடக்க போகுது. வாழ்க்கையில பெரிய மாற்றம்னா நிச்சயமா இதுதான் விஷயம். அப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலையில இடம் வேணும் அப்படின்னா நூறு சதவீதம் எனக்கு கால் பண்ணுங்க. எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு என் நம்பருக்கு கால் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன சார் சொல்ல போறீங்க? ஸ்ரீராம் வாசல் நேராக வாஸ்து சா ஸ்ரீராமுக்குள்ளே போயிடலாம். அப்போ நம்ம வீட்டில் வந்து மகாலட்சுமி தங்கணும் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஒரு வீட்டில் மகாலட்சுமி வரணும் அப்படின்னா எந்த இடம்னு நீங்கள் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சம்பந்தப்பட்ட இடம் தான். மகாலட்சுமி வந்து சூப்பராக வரும்னா நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி வந்து நம்ம வீட்டில் உட்காருனா சுக்கிரன் அம்சம் உள்ள இடத்துல தான் வந்து உட்காரணும். சுக்கிரன் எங்கே இருக்குது, சந்திரன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக சுக்கிரனும் சந்திரனும் தென்கிழக்கு மூலையில தான். நம்ம வீட்டில் மகாலட்சுமி அமையணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? என்கிட்ட வசதியே இல்லைங்க, நான் சாதாரண ஆளுங்க, நான் சிம்பிளான ஆளுங்க, எனக்கு ஒன்றுமே இல்லைங்க, என்கிட்ட எந்த அளவுக்குமே வசதி இல்லைங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய விஷயம்தான். நம்ம வீட்டில் மகாலட்சுமி எப்பொழுதுமே நிறைந்து இருக்கணும்னா நான் சொல்லக்கூடிய ஒரு அஞ்சு விஷயமான டிப்ஸை நீங்கள் பயன்படுத்தி பாருங்க, பெரிய மாற்றத்தை உணர்வீங்க. அப்போ மகாலட்சுமி நம்ம உட்காருனா என்ன பண்ணால் நம்மளுடைய முதல் மகாலட்சுமி எதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் எனக்கு வசதியே இல்லைங்க, ஒரு க காமாட்சி அம்மன் விளக்கு வாங்கக்கூடிய எனக்கு வசதி இல்லைன்னா நான் சொல்லக்கூடிய ஒரு அஞ்சு ரூபாய்க்கு மண் விளக்கு, அகல் விளக்கு, அதாவது புது அகல் விளக்கை வாங்கி உங்கள் வீட்டில் விளக்கேற்றுங்க. நூறு சதவீதம் நான் சொல்லக்கூடிய விஷயத்துல நீங்கள் வெஜிடேரியன் சாப்பிட்றீங்க அப்படின்னா நீங்கள் நம் நான் சொல்லக்கூடிய விஷயத்துல நல்லெண்ணெய் தீபம் போட்டு பஞ்சு திரியோ இல்லை தாமரைத்தண்டு திரியோ போட்டு விளக்கேற்றுங்க, இல்லை நூல் திரி போட்டுங்க, உங்கள் விருப்பம். ஆனால் புது மண் விளக்குல அழகா நல்லெண்ணெய் தீபம் போட்டு நீங்கள் நூறு சதவீதம் வந்து என்ன பண்ணணும், திரி போட்டு விளக்கேற்றுங்க. அது எங்கே வைக்கணும் அப்படின்னு நீங்கள் நிச்சயம் கேட்டிங்கன்னா, ஒரு மாடமான நம்ம கால் மிதியடி போடக்கூடாது. இப்போ மாடன்னு சொல்லக்கூடிய இடத்துல கால் மிதியடிப்படாமல் சாதாரண நம்ம வீட்டில் கிச்சன்லேயே வடமேற்குல செல்ஃப் இருக்குது அப்படின்னா அந்த செல்ஃபில் நம்ம வச்சுக்கிறது கூட ரொம்ப சிறப்பான விஷயம். அந்த மாதிரி இடத்துல ஒரு மண் விளக்குல அகல் விளக்குல விளக்கேற்றுங்க வடமேற்கு. அப்போ தென்கிழக்குல வடமேற்குல ஏற்றுறது தான் விளக்கு சூப்பரான விஷயம். சாதாரண மண் விளக்குலையாவது விளக்கேற்றுங்க, முதல் விஷயம். அப்போ நான் வெஜ்ஜு சாப்பிடுவேன்னா அந்த விஷயம், நான்வெஜ் சாப்பிடுவேன் அப்படின்னா நல்லெண்ணெய் தீபத்தில் தான் நீங்கள் விளக்கேற்றணும். நான் பியூர் வெஜிடேரியனுங்க அப்படின்னா நீங்கள் நெய்யில் போட்டுக்கூடியும் நூறு சதவீதம் விளக்கேற்றலாம். நெய் வந்து மிகப்பெரிய லெவலில் உங்களை மகாலட்சுமி ஈர்க்கக்கூடிய அற்புதமான விஷயம். ரெண்டாவது விஷயம் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். மூணாவது விஷயம், உங்கள் வீட்டில் உள்ள அன்னலட்சுமி இருக்குது அப்படின்னா நீங்கள் அது அதுக்கு தினமும் அரிசியை வந்து மாற்றணும். இப்போ அன்னலட்சுமியை போட்டு அப்படியே அரிசியை வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த அரிசியில் வந்து மிகப்பெரிய நெகட்டிவான விஷயம் இருக்கும்.
அன்னலட்சுமியை உள்ள உள்ள அரிசியை சமைச்சிட்டு புது அரிசி டெய்லியும் போடுங்க. அது எஸ்ஆர்ஒய் பச்சரிசியோ புழுங்கரிசியோ போடுங்க, மாற்றம் வரும். மூணாவது விஷயம் சொல்லிட்டேன். நாலாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் பழைய பூ இருந்துச்சுன்னா நிச்சயமாக அதை தினமும் எடுத்துடணும். இப்போ பழைய பூவை ஃபோட்டோவில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து சாமி கும்பிட்றீங்க அப்படிங்கிறது அது ஒரு சிறப்பான விஷயமா இருக்காது. அதுக்கு போல் உங்கள் வீட்டில் வெளியில் பூ இருந்தால் பூவை கூட ஒத்த ஒத்த பூ இருந்தால் கூட வாங்கி வைக்கலாம். ஆனால் பழைய பூ இருந்தால் பழைய பூவை எடுத்துருங்க, அது ஒரு பெரிய நெகட்டிவான விஷயம். புது பூ வச்சுட்டு தான் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், பத்தி காட்டணும், சாம்பிராணி காட்டணும். ஒவ்வொருத்தர் வீட்லேயும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் நூறு சதவீதம் என்ன பண்ணணும்னா சாம்பிராணி போடணும். அது குங்குலியம், அதாவது மருதாணி விதை, அப்புறம் வந்து நான் சொல்லக்கூடிய வெண்கடுகு, இந்த மாதிரி பால் சாம்பிராணி போட்டு உங்கள் வீட்டில் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை மாலை நேரங்களில் சாம்பிராணி நிலைவாசல்லேருந்து வெளியிலேருந்து காட்டும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் இருக்கும், வெற்றி இருக்கும். நிச்சயமாக நான் சொல்கிறேன். சின்ன சின்ன விஷயம். அப்போ உங்கள் வீட்டில் அன்னலட்சுமி வச்சுருக்கீங்க, ஒரு ட்ரெஸ்ஸு போடுறீங்க, ஒரு கிருஷ்ணர் வச்சுருக்கீங்க, ட்ரெஸ்ஸு போடுறீங்க, சின்ன சின்ன இதுக்கு போடுறீங்க அப்படின்னா அதெல்லாம் வாரம் ஒரு முறையோ இல்லை மாதத்தில் ஒரு முறையாவது மாற்றிட்டு நிச்சயமாக தினமும் அபிஷேகம் பண்ணுறது சிறப்பான விஷயம். நான் சொல்லக்கூடிய பதிவில் நீங்கள் வேல் வச்சுருக்கீங்க அப்படின்னா வேல் வச்சுக்கலாம். அது வந்து மர அலக்கில் பச்சரிசி போட்டோ அல்லது நெல் போட்டோ மர அலக்கில் நீங்கள் வேல் வச்சுக்கலாம். அது ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும், வெற்றியை கொடுக்கும். பூஜை அறைங்கிறது பெரிய அளவில் ரூமில் இல்லாமல் சாதாரண உங்கள் வீட்டு கபோர்டுக்குள்ளே வச்சுக்கிறது. கிச்சனில் எய்த்தாப்படி செல்ஃபுக்கு எய்த்தாப்படி கிச்சனில் வச்சுக்கலாம். என்னுடைய பெரிய பெண் தோழி என்ன கேட்டாங்க அப்படின்னா, கிரிஜான் கோயம்புத்தூர்ல, சார் எங்கள் வீட்டில் நான் கிச்சனுக்குள்ளே நீங்கள் வைக்க சொல்ல எய்த்தாப்படி வாஷ் பேஷன் இருக்குது சார், சிங்க் இருக்குது சார், நான் எப்படி சார் சாமி கும்பிட்றது? நாங்கள் நம்மளே ஒரு செப்டிக் டேங்க் தான் நான் சொல்கிறது எல்லாத்துக்குமே. எய்த்தாப்படி சிங்க் இருந்தால் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஜாமான் கழுவ போகிறோம். சூரிய வெளிச்சம் இருக்குல்ல நம்ம வீட்டில் கிழக்குல, அந்த வெளிச்சம் நம்ம வீட்டுக்குள்ளே வரும்ல, அதுதான் உண்மை. அப்போ அந்த வெளிச்சம் வந்து நம்ம பூஜை அறைக்குள்ளே வரும்போது நல்லா சிறப்பாக இருக்கும். நான் சொல்லக்கூடிய பதிவு, உங்கள் வீட்டில் மகாலட்சுமி வரணும் அப்படின்னா சின்ன விஷயம். நான் வந்து நீங்கள் கரும்பு வச்ச காமாட்சியம்மன் விளக்கு வாங்கி வைன்னு சொல்லலை, அழகா என்ன மண் விளக்குல நீங்கள் விளக்கேற்றுங்க, வாழ்க்கையில பெரிய மாற்றம் வரும். வெஜிடேரியன் சாப்பிட்டா நீங்கள் நெய் தீபம் போடலாம், பெரிய மாற்றம். அதே மாதிரி எங்கள் வீட்டில் பெரிய கண்திஷ்டியாக இருக்குங்க, நான் எங்கே பார்த்தாலும் எந்த விஷயம் போனாலும் நடக்கலை அப்படின்னா நீங்கள் உப்பு தீபம் போடலாம். அப்போ ஒரு பெரிய மண் விளக்குல அழகாக கல் உப்பு வாங்கிக்கிங்க. கல் உப்பு மேலே ஒரு சின்ன விளக்குல அகல் விளக்குல உப்பு தீபம் போடுங்க. அதை அதுக்கப்புறம் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். அந்த உப்பு கல்லை என்ன பண்ணுறதுன்னா, உங்களுடைய மாடி இருக்குது, மொட்டை மாடி இருக்குன்னா அந்த மாடியில் நாலு சைடில் கொட்டிடுங்க. இல்லை காம்பவுண்ட் இருக்குன்னா காம்பவுண்டில் கொட்டிடுங்க. அது நிச்சயமாக அதாவது ஆவி ஆயிரும். அப்போ இதுதான் உண்மை. இல்லை எனக்குன்னா நதி ஓடுற நதியில் போட்டுங்க அந்த உப்பை. அப்போ உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கணும், நூறு சதவீதம் நடக்கணும்னா நான் சொல்லக்கூடிய சின்ன விஷயம் பெரிய மாற்றம். அப்போ பூஜை அறையில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம்தான். நான் பட்டுலேயே வச்சுருக்கேங்கிறது பெரிய விஷயம் இல்லை, நான் வந்து பெரிய லெவலில் செய்கிறேங்கிறது விஷயம் இல்லை. ஆனால் சின்ன விஷயம் செஞ்சு பாருங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் சின்ன செல்ஃபில் கபோர்டுக்குள்ளே வச்சு விளக்கேற்றுங்க, உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். நான் சொல்லக்கூடிய பதிவு நல்ல பதிவு. நான் வந்து பெரிய லெவலில் நீங்கள் வந்து வேல் வந்து பத்தாயிரத்துக்கு வாங்குங்க, நீங்கள் விளக்கு வந்து நான்கு முக கம்பி விளக்கு வாங்குங்க, கரும்பு வச்ச காமாட்சி விளக்குன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கன்னு சொல்ல, மா சாதாரண மண் விளக்கு, அந்த மண் விளக்கு வாங்கி ஒரு குயவனை வாழ வைங்க. நான் சொல்லக்கூடிய மண் குயவன் செய்யலாம் பாருங்க விளக்கு, அந்த விளக்கை வாங்கி வச்சு நீங்கள் விளக்கேற்றுங்க, உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். நான் சொன்ன பதிவு நல்ல பதிவு. அப்போ வாழ்க்கையில் நீங்கள் நிச்சயமாக நம்ம வீட்டில் மகாலட்சுமி இருக்கணும்னா நான் சொல்லக்கூடிய பதிவை செஞ்சு பாருங்க, உங்கள் வீட்டில் பெரிய மாற்றம் கிடைக்கும். ஆனால் நிச்சயமாக தென்மேற்குலையோ வடகிழக்குலையோ உங்கள் வீட்டில் விளக்கு இருந்தால் அது ஒரு மிகப்பெரிய ஆபத்தான விஷயம். வாழ்க்கையில் நல்லது நிச்சயமாக பண்ணால் உங்களுக்கு நல்லதே நடக்கும். பெரிய லெவலில் பூஜை பண்ணி புனஸ்காரங்கள் பண்ணுறதை விட நம்ம செய்கிற தொழிலை தெய்வமாக நம்பி நீங்கள் செய்யுங்க. எங்கே இருந்தாலும் சாப்பிடும்பொழுது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் சொல்லிட்டு சாப்பிடுங்க. எல்லாமே கிருஷ்ணருக்கு அர்ப்பணம். நீங்கள் சமைக்கக்கூடிய பொருட்களை அந்த பூஜை அறையில் வச்சுட்டு எடுங்க. வேல் வச்சிருந்தீங்கன்னா நிச்சயமாக அந்த வேலுக்கு அபிஷேகம் பண்ணுங்க. தினமும் ஒரு கொஞ்சோண்டு பால் கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க, பெரிய மாற்றம் கிடைக்கும். அந்த இதை என்ன பண்ணால் உங்கள் துளசி மரம் இருந்தால் துளசி மரத்தில் வச்சுருங்க. அப்போ தண்ணி வச்சு பஞ்சபாத்திரம் வச்சு தினமும் உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு துளசி ஒரு இலை போட்டு வைங்க, பெரிய மாற்றம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். நான் சொன்ன பதிவு அற்புதமான பதிவு. சின்ன விஷயத்தை செஞ்சு பாருங்க, உங்கள் வாழ்க்கையில பெரிய மாற்றம் கிடைக்கும். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபலருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.